நம்ம பர்கூரில் ஃபேமஸ் புட்டு கடைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பாய்ஸோட சாப்பிட வந்திருக்கோம். இவங்க பர்கூரில் 30 வருஷமாக கடை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராங்கங்க. உங்ககிட்ட என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா புட்டுங்கிற குழி பணியாரம் தாங்க. உங்ககிட்ட போத் சாதா அண்ட் முட்டை பணியாரம் அவைலபிளாக இருக்குங்க. இவங்க சேல் பண்ணுற குழி பணியாரத்துக்கு பர்கூர் சரௌண்டிங்கில் ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருக்குங்க.
வணக்கம்க்கா.
வணக்கம்ப்பா. வணக்கம்.
பேர் வந்து சதீஷ்.
சொல்லுங்க.
நான் பருகூர். நீங்கள் எந்த ஊரம்மா?
நாங்கள் சின்ன பர்கூருங்க.
சின்ன பருகூரா? ஏன்னா உங்களுக்கு என்ன தொழில் அம்மா?
எங்களுக்கு இதுதான் தொழில் சாமி. ஒரு பொட்டி கடை.
புட்டு. ஆ,
அதில் நாங்கள் இந்த குழிப்பணியாரம் இதெல்லாம் செய்கிறோம், வடெல்லாம் செய்கிறோம்.
குழி பணியாரம் சரிங்களா?
ம் ம்
இப்போ டெய்லி ரெகுலராக செய்றீங்களா மாதம் எப்படி?
ரெகுலராக செய்கிறோம். ரெகுலராக செய்கிறோம்.
ரெகுலராக செய்றீங்களா? அதில் முட்டை பணியாரம் செய்றீங்களா?
முட்டையும் போடுறோம், தேவைன்னா முட்டையும் போடுறோம்.
அதோட சைடிஷ் வடை.
வடை வடவா எங்களுக்கு சைடு.
வடை கடை டைமிங்? கடைக்கு டைமிங்
காலையில் 7:30க்கு 8 மணிக்கு ஆரம்பித்தா ஒரு 11 மணி வரைக்கும் இருக்கும்.
11 மணிக்கு.
சாயந்தரத்துல சுடுவோம். இப்போ சாயந்தரம் வியாபாரம் விட்டுட்டோம் சாமி. காலையில் மட்டும்தான் செய்கிறோம்.
காலையில் மட்டும்.
11 மணி வரைக்கும் இருக்கிறோம்.
உங்களுக்கு கிட்ட ஃபோன் பண்ணிட்டு வரணுமா வெளியிலேருந்து வந்தா?
ஃபோன் பண்ணி வந்தாலும் செஞ்சு கொடுக்குறோம் உங்கள் நேரத்துக்கு.
ம்,
இங்கே வரவங்களுக்கும் அட்டன் பண்ணுறோம். ஆர்டர் வந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாக்கா ஃபோன் பண்ணி சொன்னால் கூட எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறீங்களா?
செஞ்சு கொடுக்குறோம். அவங்க நேரத்துக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஃபங்க்ஷன் ஆடுறவங்கெல்லாம் இந்த தொழில் எங்களுக்கு 3 தலைமுறையாக வருது.
இந்த தொழில் எத்தனை வருஷமா செய்றீங்க? 3 தலைமுறை.
இது நாங்கள் 3வது தலைமுறை.
3. கடை பேர் என்ன? அது உங்க கடை பேர்?
கடை பேர் என்னன்னாக்கா புட்டு கடைன்னே சொன்னா கூட போதும்.
பொம்பிட்டி புட்டு கடை,
நாங்கள் முன்ன இருந்தது பொம்மல்லி காரிமங்கலம் பக்கம்.
காரிமங்கலம்.
நாங்கள் இந்த ஊருக்கு வந்து ஒரு 30 வருஷம் ஆகுது. அதனால எங்களை வந்து எங்களுக்கு பேர் தெரியறதில்ல நிறைய ஆளுங்களுக்கு. ஊர்க்காரர் ஊர் பேர் வச்சு எங்களை கூப்பிடுவாங்க.
பொம்பிட்டின்னு கூப்பிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்க பேர் என்ன?
சுப்பு சட்டி.
சுப்பு செட்டி. உங்களுக்கு தொழில் எப்படி?
இது மளிகை புட்டுக்கடை.
மல்லிக்கடை. மெயின் புட்டுக்கடை ஃபேமஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மல்லிக்கடை சும்மா டெம்பரவரிக்கு. புட்டு நாங்கள் லெட்ஸ் எக்ஸ்ப்ளோரில் வந்திருக்கோம். வணக்கம்க்கா. உங்க பேர் என்னக்கா?
அனிதா.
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 எந்த ஊருக்கா?
சின்ன பர்கரு.
சின்ன பருகூர். எதுக்கு வந்திருக்கிறீங்க இங்க?
புட்டு வாங்குறதுக்கு.
புட்டு வாங்கிருக்கா? டேஸ்டா இருக்குதாக்கா இங்க?
டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட் இருக்கு. எத்தனை வருஷமா சாப்பிட்றீங்க?
28 வருஷமா தெரியும் அந்த சிட்டி.
28 வருஷமா சாப்பிட்றீங்களா?
நான் ஸ்கூலுக்கு போகிற வயசுலேருந்து சாப்பிட்டுனுக்குறேங்க. ரெண்டாவது படிக்கும்போதுலேருந்து வாங்கிட்டு போயிடுறேன். ஸ்கூலுக்கு வாங்கின்னு போயின்னு இருந்தேன். இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு வந்து இங்கே தான் சாப்பிட்டுனுக்குறேன். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வடை வச்சு கொடுப்பாங்க. அதுதான் இவங்ககிட்ட ஃபேமஸ்ஸு. புட்டு சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, ட்ரை பண்ணுங்கள்.
அருமையா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு.
இவங்க சேல் பண்ணிட்டு இருக்க குழி பணியாரம் வடை எல்லாமே பர்கூர் சரௌண்டிங்கில் ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் பேசிஸ்லேயும் கொடுத்துட்டு வராங்கங்க.
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு டேஸ்ட்டு.
சொல்லுங்கப்பா.
புட்டு அருமையா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டு ரொம்ப வெரி வெரி. எங்கள் வீட்டில் கூட இந்த டேஸ்ட் இல்லை, உங்கள் கடையில் அருமையா இருந்துச்சு. பர்கூர்ல இந்த சரௌண்டிங்ல என் வயசு 26 ஆகுது, எந்த கடையிலும் இந்த டேஸ்ட் இல்லை.
சந்தோஷம்.
இந்த கடை அட்ரஸ் லொகேஷன் எப்படி வரணும் கரெக்டாக சொல்லுங்க.
பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜிஹெச் வழியா வந்தாக்க முன்னால வந்தா 3 புளிய மரம்ன்றது வருது.
ம்,
யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அது பக்கத்துல தான் எங்க கடை.
3 பிள்ளையோட அடுத்து ஃபர்ஸ்ட் கடையே உங்களுது.
கடை அது 3 புளிய மரத்தாண்ட புட்டு கடை அப்படின்னாவா சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
சரி, thanks.
நீங்கள் ஆல்ரெடி இவங்க கடையில் சாப்பிட்ருக்கீங்களான்னா இவங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரிங் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.